ஓகே, இந்த தியானத்தை செய்கிறதுக்கு அடிப்படை தகுதி ஏதாச்சும் வேணும் ஐயா?
ஆமாம், அதாவது முதல்ல உங்களை நீங்கள் விசுவாசமாக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கணும் முதல்ல.
ம்.
யாருக்கு உண்மையாக இருக்கீங்களோ ரெண்டாவது பட்சம். முதல்ல உங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கணும். நான் ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியத்தோட சிந்தனை தன்மை இருக்கணும், எனக்கும் ஞானம் உதயமாகணும், நானும் இறைவனோட இரண்டரை கலக்கணும் என்பது முழு நம்பிக்கையோட பக்தி விசுவாசத்தோட இருக்கணும் முதல்ல. இது அடிப்படை தகுதி முதல்ல. அப்படி விசுவாசத்தோட பக்தியோட நீங்க நானும் இறைவனோட இரண்டரை கலந்தவனோ, அப்ப நான் யாரு தெரிஞ்சவனோ, நான் யாரும் தெரியாத அடுத்து இறைவன் யாரு என்பது என்னால் தெரிஞ்சுக்க முடியும். என்னையே நான் தெரியாத பட்சத்தை நான் எப்படி இறைவனை அடைவது?
சரி, அப்போ ஏதாவது ஆசனங்கள், முத்திரை.
ஓகே, இதில் அடிப்படை முதல்ல உணவு வகைகள். நீங்க பயிற்சி செய்வீங்க, ஆனா நான் அன்று சொன்ன மாதிரி தான் இது அடிப்படை உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த உடல் இந்த மனம் இயங்கிறதுக்கு உணவு தேவை. இந்த உணவு எப்படி இருக்குன்னு கேட்டால் சைவ உணவாக இருக்கணும், சத்விக உணவாக இருக்கணும் சொல்ல போனா. அப்ப மாமிசம் இதான் சாப்பிட்றப்ப போன பதிவை சொன்ன மாதிரி அதுல அசிட்டிக் நிறைய உருவாகும், மன அழுத்தம் உண்டாகும், கோபம் இதெல்லாம் இன்னும் அதிகரிக்கும் தவிர குறையாது. எல்லாத்துலேயும் ஒரு அவசரப்படுற நிலையா இருக்கும். ஒரு தியானம் பண்ணுவீங்க, நல்லா பூஜை பண்ணுவீங்க, ஆனா நல்லா தியானத்துல உட்காந்து அந்த இறைவனை அடையிற நேரம் பார்த்து உங்களோட எண்ணங்கள் ரத்தம் உஷ்ணத்தினால என்ன ஆகுது, மானம் அதிக சிந்தனை அலைகள் வந்து உங்களை தொந்தரவு பண்ணும். அதுக்காக தான் முன்கூட்டியா உங்களை முதல்ல சைவ தீட்சை எடுக்க சொன்னாங்க. உணவை சைவமா மாற்றி கொண்டு அதுக்கு பிறகு நீங்க செய்கின்ற பூஜை, அடிப்படை செய்கின்ற பூஜைக்கெல்லாம் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, சைவமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி சைவமா எடுத்து உடலும் சுத்தமாக்கி மனதையும் ஒரு அமைதி நிலை கொண்டு வந்து அதுக்கு பிறகு உங்களை தேடினா உங்களுக்கு ஒரு பொறுமை கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் என்கிட்ட வந்த விஷயங்கள் எல்லாமே, என்கிட்ட பேசுனவங்க எல்லாமே நிறைய பேர் இதில் என்ன சொன்னாங்கன்னா, நல்ல பல ஆண்டு காலமாக பூஜை புனஸ்காரம் செஞ்சிருக்காங்க, பல காலமாக தியானம் பண்ணியிருக்காங்க, பல மார்க்கத்துக்கு போயிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் மனம் இன்னும் அமைதியாகவில்லை, இன்னும் சரியான அனுபவங்கள் பெற முடியாம இருக்கு. நான் முயற்சி பண்றேன், ஆனா எனக்கு மீண்டும் மீண்டும் என் மனதில் இருக்கிற குணங்கள் என்னால் மாற்ற முடியல, அதுல கடந்து என்னால் வர முடியல. இந்த குணங்கள் திரும்ப திரும்ப நான் இறை வழிபாடு இருக்க நல்லவனா இருக்கேன், மீண்டும் வெளியே வந்தாலும் என்னோட துர்குணங்கள் வெளியாகுது, தீய குணங்கள் வெளிப்படுது. அதை நான் உணர்றேன், நான் அதை அறிகிறேன் தப்புன்னு, ஆனா மீண்டும் அதுதான் வருது. நான் மாற்ற முயற்சி பண்றேன், எவ்வளவு முயற்சி பண்ணுங்க, ஆனா மீண்டும் மீண்டும் அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன வழின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நான் சொன்னது, முதல்ல உணவு பழக்கங்கள் மாத்துங்கள். உணவு முதல்ல ஒரு அடிப்படை. அதனால உணவு மாத்தினா எல்லாமே மாறிடும் சொல்றதுக்கும் அல்ல. ஏன்னா இந்த இடத்துல நான் முதல்ல சொன்ன பக்தி விசுவாசம் இருக்கணும், இறைவன் இருக்கிறார், அந்த இறைவன் மேல முழு நம்பிக்கை இருக்கணும். அப்ப இறைவனை அறியணும் யார், நான் தானே. அப்ப நான் யாரு?
இதை நம்ம அறிஞ்சிக்கணும். பிறகு இந்த உணவு சேர்த்து சைவமாக எடுத்தீங்களா அது ஒரு பக்க துணையாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு துணையாக இருக்கும், நம்மளோட மனதை பக்குவப்படுத்துக்கு
அப்போ இப்போ இந்த பயிற்சி செய்யும் போது சைவமாக இருந்தாகணுமா?
அடிப்படை. அதுதான் நம்ம சித்தர்கள் ஞானி யோகிகள் இன்றைய வரைக்கும் வலியுறுத்துறது சைவ நெறி முக்கிய நெறியாக இருக்கு. அதனால முதல்ல நீங்க அசைவமா இருந்தீங்க, அறியாமையினால தான் இந்த பழக்க தோஷங்கள்லாம் நம்மளுக்கு பழகி போச்சு. ருசியை கண்டுட்டோம், இன்னைக்கு அதை விடுந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் பெரிய போராட்டமாவே இருக்கு. ஆனா உங்களுக்கு எப்ப நீங்க நேசிட்டீங்களோ, நீங்க இறைவன் அடையணும், உங்களுக்கு அந்த பக்தி வந்துருச்சா, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு சுமையே தெரியாது, நீங்க தூக்கி போட்டுருவீங்க, அவசியம் இல்லை. மற்ற உயிரை பலி கொடுத்து தான் நான் இறைவன் அடையணும் ஒரு சூழ்நிலையா ஒரு காலத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு ஜீவனை இம்சப்படுத்தி தான் நான் இறைவன் அடி சேர முடியுமா? முடியாது. ஏன்னா கருணையே அடிப்படையா இருக்கு, அன்பு தான் அனைத்துக்கும் மூல காரணமா இருக்கு. அந்த அன்பும் கருணையும் உங்கள்கிட்ட உருவாக பட்சத்துல நீங்க எத்தனை பூஜை செஞ்சாலும் சரி, எத்தனை வழிமுறை செஞ்சாலும் சரி, நீங்க இறைவனை திருவடி கூட தொட முடியாது. அதனால்தான் உணவு ரொம்ப முக்கியம். அதனால்தான் பல குருமார் போனீங்கன்னா முதல்ல உங்களை சைவ நெறிமுறையை சரிப்படுத்த சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்தபடி நீங்க போறப்ப உங்களுக்கு அங்கே தடுமாட்டம் உண்டாடக்கூடாது. மேலே ஏறணும், நீங்க திருப்பி கீழே இறங்கி வந்துடக்கூடாது. அவ்வளோ பாடுபட்டு உங்க வயசு உங்க கால நேரம்லாம் ஒதுக்கி நீங்க எவ்வளோ இறைவனை அடைபடுறதுக்கு பல மார்க்கங்கள், பல யோகங்கள் செய்து, பல புத்தகங்கள் படித்து, பல குருமாரை சந்திச்சு மிக மிக முழு முயற்சியாக நீங்க மேலே ஏறி வருவீங்க. ஆனா இந்த உணவு பழக்கத்தினால கருணையும் அன்பும் அங்க நிறையாதனால மீண்டும் உங்களை சரித்து கீழே வந்துடும். அதனால உணவு பழக்கம் ரொம்ப முக்கியம். இந்த உணவை மாற்ற முயற்சி பண்ணுங்க. நிறைய சைவ, இன்றைய சைவம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. பல வகை வித உணவுகளுக்கு வந்துருச்சு. ருசியான சாப்பாடு முதல்ல சாப்பிடுங்க. அந்த மாதிரி காய்கறிகள் நிறைய எடுத்துங்க. பிறகு இந்த தியானங்கள் செய்ய ஆரம்பிங்க. நான் சொன்ன அந்த பயிற்சியை, அதுதான் உங்களுக்கு சிறந்த வழிமுறை. அதெல்லாம் இது பல பேர் என்கிட்ட அன்னைக்கு மின்னஞ்சலியே கேட்டனால இந்த விஷயத்தை மீண்டும் நான் பதிவு பண்றேன். முழுக்க முழுக்க உங்களை நீங்க பாருங்க.
அப்போ நான்
ஏன்னா தடைகள் நீக்காத வரைக்கும் நீங்க மேல பயணம் பண்ண ரொம்ப கடுமை. ஏன்னா நீங்க நிரந்தரமா இருக்கிறீங்க, உங்க ஆத்மா அங்கதான் இருக்கு. ஆனா இந்த மனம்தான் உங்களை உணவு விஷயத்துல ருசி பார்க்க வச்சு அதுக்கு அடிமையாக்கி வச்சிருக்கு. பல குணங்கள் இந்த மனதில் தான் பிறக்குது. அப்ப இந்த தடைகள்லாம் நீக்கிட்டீங்களா, இறை வழிபாட்டு என்பது ரொம்ப சுலபமானது. அது எங்கேயும் இல்லை, தமக்குள்ளதான் இருக்கு, தமக்குள்ளதான் பிரகாசிக்குது, தமக்குள்ளதான் 24 மணி நேரமும் இருக்கு. அதை அடையத்துக்குன்னு என்பது தனி ஒரு பயணம் அவசியம் இல்லை. அதுக்கு எது தடையா நிற்கிதோ அந்த தடையை நீக்குங்க, அங்க ஒளி பிரகாசிக்கும், இறை அருள் பிரகாசிக்கும். உங்களுக்குள்ள எதுவுமே வீண் போகாது. பிறகு உங்களுக்கு புரிஞ்சுக்க வரீங்க. ஒரு காலங்களில் நீ செய்கின்ற காரியம் எல்லாமே உங்களுக்கு தெளிவுபட்டு சொன்னீங்களே, இதெல்லாம் எதுக்காக செஞ்சேன்னு புரிஞ்சு சொன்னால் பிறகு எது நிரந்தரமோ அதில் நிலைத்து நிற்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க பூஜை புறங்க செய்யணும் அவசியம் அல்ல. ஏன்னா செய்கின்ற பூஜை உனக்குள்ளதான்.
உன்னை அறிவதுக்கு தான் வெளியே போன பூஜை செஞ்சேன். உன்னை அறிந்த பிறகு அந்த இடத்துலயே நிலைநிறுத்த பார்க்கணும். அந்த இறைவனோட சதா காலமும் இரண்டரை கலக்க முயற்சி பண்ணணும். நீங்கள் இன்னும் வெளியே போய் பயணம் பூஜைகள்லாம் செஞ்சிருந்தீங்களா, நீங்கள் இறைவனோட ஐக்கியம். அதான் சரியே கிரி ஞான யோகம். நமக்கு 4 படிகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல வெளியே செஞ்சீங்க, எல்லாம் சரிதான், தப்பு இல்லை. இதெல்லாம் உங்களை புரிய வைக்கிறதுக்காக உள்ள விஷயங்கள். அடுத்த படி என்ன செய்யணும்? தியானம் பண்ணணும். அந்த தியானத்து மூலியமா ஞானத்தை பெறணும். ஞானத்து மூலியமாக இறைவனோட இரண்டரை கலக்கணும். அதான் யோகம். யோகம் என்றால் இரண்டரை கலப்பது, ஒன்று சேர்வது. ஜீவ பிரம்மாக்கியம்னு சொல்லுவாங்க. ஜீவ பிரம்மாக்கியம், ஜீவன் உயிராக ஜீவன் அது பிரம்மத்தோட ஒன்று சேர்வது, தன்னோட சுய சொரூபமாகவே மாறுவதுதான் ஜீவ பிரம்மாக்கியம். அதனால செய்கின்ற பயிற்சி விடாம செய்யுங்கள். இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, சதா காலமும் உங்க உயிர் மூச்சு உங்க உடல் இருக்கிற வரைக்கும் இந்த பயிற்சியும் செஞ்சு பழக்குங்கள். பிறகு அடுத்த படி நீங்க முடிந்தால் என்னை நேராக வந்து சந்திப்பது சிறப்பு. ஏன்னா நிறைய சூட்சும ரகசியங்கள் உள்ளே இருக்கு. இது யார் ஒருவர் இதில் தீவிரமாக பக்தியோட விசுவாசத்தோட பயணப்படுறீங்களோ அவங்களுக்கு இன்னும் அடிப்படை சூட்சுமான தெளிவுகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது பசி எடுத்தா நம்ம தான் நாடி போய் உணவை எடுக்கணும். உணவு தயாராக இருக்கு, ஆனால் அந்த உணவு எடுக்கிற வேலை நம்மளுக்கு பசி, நம்ம தானே போய் எடுக்கணும் அந்த உணவை. யாருக்கு பசி அவங்க தான் அந்த உணவை போய் எடுக்கணும். அதனால நான் சிறு சிறு விஷயங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வருவேன். எப்போது உங்களுக்கு நேரம் இருக்கோ அப்போது நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட எப்போ எனக்கு நேரம் இருக்கோ அந்த டைம் வந்து என்னை சந்தித்து சில தெளிவுபட்டு போங்க. இடைக்கில இந்த மாதிரி ஒரு பயணம் வச்சுங்க. ஏன்னா குருவோட சகவாசம் ரொம்ப முக்கியம், பயிற்சியோட ரொம்ப முக்கியம் குருவோட சகவாசம். ஏன்னு கேட்டால் குருவோட சந்திக்க பல விஷயங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இல்லாட்டி பயிற்சியில் செஞ்சுட்டே இருப்பீங்க, ஆனால் அதில் ஒரு தெளிவு உண்டாகாது. பயிற்சி எல்லாரும் பண்ணுறாங்க, ஆனால் நிறைய பேர்த்து கேள்வி கேட்குறப்ப யாருமே எதுவுமே புரியாமல் இருக்காங்க. சொன்னதை மனப்படமாக வச்சு பேசிட்டு இருக்காங்க தவிர தன்னோட சுய அனுபவம் வெளிப்படலை, சுய ஞானம் வெளிப்படலை. ஸோ ஒரு குருவோட சகவாசம் வைக்கிறப்ப அந்த குரு தனக்குள்ள ஞானத்தை வெளிப்படுத்துக்காக பல கேள்விகளும் பல பதில்களும் உங்களுக்கு கொடுத்து உங்களை உணர்த்தி உங்களை சிந்திக்க வைப்பார். அதுதான் குருவோட சகவாசம் ரொம்ப முக்கியம். அதனால இது எதுக்காக இந்த பதிவு போட்டிருந்தா, ஏன்னா நிறைய எனக்கு வாட்ஸ்அப் மூலிமா நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்களும் ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட வாழ்த்துக்களும் சொல்லி எனக்கு மீண்டும் மீண்டும் இந்த பதிவு போடுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் எனக்கு தனிப்பட்டு தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டீங்க. அதில் உங்களோட ஒவ்வொரு அனுபவத்தை பார்க்குறப்ப ரொம்ப ஆர்வத்தோட நல்ல பக்தி நெறியில் இருக்கீங்க. ஆனால் அடுத்தபடி போக தெரியாமல் தடுமாட்டில் இருந்திருக்கீங்க. அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த படியில் நிற்கிறீங்க, ஆனால் அதுக்கு மேலே ஏற தெரியாமல் தடுமாற்றம் ஒன்று உண்டாகுது, உங்களுக்கு பல குழப்பங்கள் உண்டாயிருக்கு. இதை உங்கள் அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துருந்தீங்க. உங்களோட நேர்மையும் உங்களோட சத்தியத்தையும் நான் பாராட்டுறேன். எந்த ஒரு கூச்சம் இல்லாமல் என்கிட்ட உங்களோட உள்ளது உள்ளபடி என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு சுலபமாக இருக்கும் உங்களுக்கு வழி நடத்த. உங்களுக்கு அடுத்து போதனை என்ன கொடுக்கணும்னு நான் தயார் நிலையில் இருக்கேன். சரிங்களா? அடுத்து இந்த சிறு சிறு எபிசோடு ஒரு ஒரு விஷயமா நான் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் போட்டுட்டு இருக்கேன். இது தொடர்ந்துட்டு இருங்க. உங்களுக்கு புரியாத விஷயத்தை வாட்ஸ்அப்பில் எனக்கு பேசி அனுப்புங்க. எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கிறப்போ அதுக்கு பதில் நான் அனுப்புகிறேன். அடுத்து ஒரு திட்டம் வச்சுருக்கோம், ஜூம் வழியாக. ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் எனக்கு அடிக்கிறீங்க எல்லாம் நிறைய பேர். இப்போது பின்னாங்க, சுங்காய்பித்தானி, பெர்லீஸு, இந்த மாதிரி தூரம் எல்லையில் உள்ளவங்க நிறைய பேர். அப்போ அவங்கெல்லாம் கொஞ்சம் வருவதுக்கு கொஞ்சம் கஷ்டம், நிச்சயமாக தூரத்தில் இருக்காங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சில மாதத்துக்கு ஒரு முறை வருவது, நேராக சந்திக்கிறது, அது இன்னும் சார சிறந்தது. இன்னும் சில சூட்சுமங்கள் உங்களுக்கு நேருக்கு நேராக சந்தித்து பேசுகிறப்ப நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தன்மையில் இருப்பீங்க, ஒவ்வொரு ஒரு ஒரு நிலையில் இருப்பீங்க, எல்லாரும் ஒரே நிலையில் கிடையாது. அப்போ அவங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி போதனை நடக்கும். அவங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க எப்படி வழி நடத்தணும்னு எனக்கு தெரியும் நேருக்கு நேர் சந்திக்கிறப்ப. இப்போ இது பொதுவான பதிவு, பொதுவாக அனைவருக்கும் உபயோகப்படுத்துகிற ஒரு உபதேசமாக இருக்கட்டும். அதனால் உங்கள் அனைவருக்கும் இந்த தகவல் கேட்ட அனைத்தும் அன்பு உள்ளங்களுக்கும் ஆத்மா சகோதர சகோதரிக்கும் என் அன்பான ஆத்ம வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் உங்களுக்கு கிட்டட்டும். என் பரிபூர்ணமான என் வேண்டுதலையும் அதுதான். அனைவரும் ஞான சொரூபமாக இருக்க வேண்டும். தன்னோட தூர் குணங்களை அடியோட வேரோட அதை விரட்டி அடிக்கணும், எரிச்சிடணும், வேண்டாம். அன்பு கருணை மட்டும்தான் நிறைஞ்சிருக்கணும். அப்போதான் இறைவனோட இரண்டரை கலக்க முடியும். அந்த நிலைக்கு வாங்க. சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஆர்வமும் உங்களோட ஒத்துழைப்பும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது நம்ம சந்தன துரோணாச்சாரியார். அவர் வந்து இந்த பேட்டி நடத்தலன்னு சொன்னால் இந்த விஷயம் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்காது. அவரோட உழைப்பும் அவரோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைச்சது மிக சந்தோஷம். அதுவும் இறைவன் அருள் தான், இறைவன் கருணையினால் தான். அவருக்குள்ளே இருக்கிற பக்தி, அவருக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை, அதுதான் அவரை வழி நடத்திட்டு இருக்கு இன்னைக்கு. அதெல்லாம் அவருக்கு என மனமான நன்றி. இறைவன் ஆசீர்வாதம் குரு ஆசீர்வாதம் எப்போதும் நிறைஞ்சிருக்கட்டும் அவருக்கு. நீங்கள் எல்லாம் அனைவரும் தொடர்ந்து இந்த பயிற்சியில் வாங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு புரியாத விஷயத்தை விளக்குறேன். சொந்த விஷயங்கள், அதாவது உங்கள் வேலை பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனை இருக்கலாம், இதெல்லாம் நான் பேசிட்டே இருந்தோமா காலம் நேரம் பத்தாது நம்மளுக்கு. நம்மளோட நோக்கம் இப்போ இறைவனை அடையணும். என் மனதை பக்குவப்படுத்தினா உங்கள் பிரச்சனை நீங்களே சமாளிச்சுவீங்க, உங்களோட பிரச்சனைகள் நீங்களே சமாளிச்சுவீங்க. ஏன்னா உங்கள் கர்மாவை நீங்கள் தான் கழிக்கணும்.
நாங்கள் வழி தான் காட்ட முடியும், வழி தான் சொல்லித்தர முடியும். அதுக்கு தான் இந்த பயிற்சி எல்லாமே. இந்த பயிற்சி மூலியமாக இந்த மனம் தெளிவாக ஆக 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 உங்கள் பிரச்சனையை நீங்களே சமாளிச்சிருவீங்க, நீங்களே அதை கடந்து வந்துடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நிரந்தரம் இல்லாது, நம்ம சுற்றி நடக்கிற அனைத்தும் வெளியே இருக்க பிரச்சனை அனைத்தும் நிரந்தரம் கிடையாது. அது தொடர்கதையாக இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும், தவிர மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அதில் காலத்தை செலுத்தாமல் அன்னன்ன நிமிஷத்துக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு உங்களை இருக்கிற நேரம் எல்லாமே இறைவனோட ஒன்று சேர்வதுக்குள்ள மார்க்கத்தை பாருங்க, பக்தியோட வழிபடுங்க. இறைவன் நிச்சயமாக துணையாக இருப்பார். உங்களுக்கு இந்த பதிவு இதுவரை இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். அடுத்து அடுத்து நம்ம பதிவில் சந்திப்போம். அடுத்து என்ன தகவல் இருந்தாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப்லேயும் இந்த BRAHMA NYANAM சேனலில் உங்களோட இணைச்சிங்க. அனைத்தும் தகவலும் அதில் செலுத்தப்படும். இதுக்கப்புறம் அடுத்து அதே சமயத்தில் துரோணாச்சாரியோட யூடியூப்லேயும் இதுவும் வெளிப்படும், நீங்கள் அதுலேயும் தொடர்ந்து கொள்ளலாம். ஆனால் அனைவரும் பிரம்ம ஞானத்தில் சேனலில் ஒன்று சேர்ந்துங்க, பதிவு பட்டுங்க. நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்திருந்தால் நான் அனைவருக்கும் ஒரு அழைப்பு கொடுக்க சௌகரியமாக இருக்கும். அந்த அழைப்பில் அனைவரும் ஒரு நாள் வந்து தியான பயிற்சியும் சொற்பொழிவும் நடத்துகிற மாதிரி அது கூடிய விரைவில் அது நம்ம இந்த வளர்ச்சியை பார்த்து மக்களோட ஒத்துழைப்பு பார்த்து அடுத்து அந்த நிகழ்ச்சி நடத்தலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். அதனால உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஒத்துழைப்பு தான் ரொம்ப முக்கியம். மேலும் மேலும் நீங்கள்லாம் ஞானம் பெறணும் என்பது இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் என் அன்பான ஆத்ம நமஸ்காரங்கள்.